Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். அம்பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் யோசனையை உறுதிப்படுத்துவார். நீங்கள் செய்கிற காரியங்களில் கர்த்தரிடத்திலே அதை ஒப்பு கொடுப்பீர்களானால் அவர் உங்கள் யோசனைகளை உறுதிப்படுத்தி அதை அப்படியே செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே அநேக இருதயத்திலே சிந்தையிலே அநேக காரியங்களை யோசிப்போம். அநேகத்தை செய்ய வேண்டும், இதை சாதித்து விட வேண்டும், இதை செய்ய வேண்டும், இல்லை இப்படி ஆகிவிடுமோ, இதை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ என்று அநேக கற்பனைகளாலும் சிந்தனைகளாலும் யோசித்து கொண்டு நாம் சுயமாய் சிந்தித்து, இல்லை அநேகரிடத்தில் நாம் ஆலோசனை கேட்போம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற யோசனை நாம் மறந்து போவோம். நாம் அவரிடத்தில் நம் காரியங்களை கேட்கிறதையோ நாம் அவர்கிட்ட விட்டு விடுகிறதையோ நாம் மாறாக நம் சுய சித்தத்தின்படி செய்து கொண்டிருப்போம். கர்த்தர் சொல்றார், உன் யோசனைகளை நான் ஸ்திரப்படுத்துவேன், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்றார் கர்த்தர். நீ எதை சிந்திக்கிறாயோ அதை நான் ஸ்திரப்படுத்துவேன் என்றார் ஆண்டவர். அப்போ கர்த்தர் சிந்தைக்கு ஏற்றபடி நம்ம யோசித்து அவரிடத்தில் நம்ம காரியங்களை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே இந்த காரியத்தை உம் சித்தத்தின்படி செய்யுங்க ஆண்டவரே என்று அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் செய்யும் பொழுது சகலத்தையும் நன்மைக்கு எதுவாய் உனக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். அவர் உன்னோடு கூட இருந்து உன் நடைகளை ஸ்திரப்படுத்துகிறவர். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. நான் இதை செய்ய போற ஆண்டவர், இதை செய்யலாமா என்று தேவனிடத்தில் கேள். அவரை முன்வைத்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து காரியங்களை நடப்பிக்கிறவன் பாக்கியவான். உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் ஆமென்றும் ஆதே ஆமேன் என்றும் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். உன் யோசனைகளை அவர் உறுதிப்படுத்துவார். அது அப்படியே நடக்கும் வண்ணமாய் உன் இருதயத்தின் ஏக்கங்களை அவர் அறிந்திருக்கிறார். நீ கேட்டுக்கொள்ளுகிறதற்கு முன்னமாக அவர் உனக்கு என்ன தேவைன்னு அறிந்திருக்கிற தேவன் உன் சிந்தனைகளை அவர் அறிந்தவராக இருக்கிறார். அப்போ நாம் தேவனிடத்தில் கேட்டு நாம் அவரிடத்தில் நாம் செய்கிற காரியங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அப்படியே அதை செய்து உன்னை உயர்த்துவார். உன் யோசனைகளை உறுதிப்படுத்தி உன் செய்கைகளை அவர் ஸ்திரப்படுத்தி உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.